பார்க்க ஐஸ் கட்டி மாதிரி இருக்கேன்னு குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஆனந்த் அம்பானி கையில் இருக்கிற வாட்சினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவரான முகேஷ் அம்பானி மற்றும் நீட்டா அம்பானியின் இளைய மகனுமான ஆனந்த் அம்பானி அவர் அணியக்கூடிய உடை மற்றும் வாட்ச் போன்றவற்றிற்காக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகக்கூடிய நபர். காரணம், ஆனந்த் அம்பானியிடம் அந்த அளவிற்கு விலை உயர்ந்த கைக்கடிகாரங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனந்த் அம்பானி தனது மனைவி ராதிகாவுடன் இருக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பார்க்க ஐஸ் கியூப் போல காட்சியளிக்கும் skull blue sapphire watch Richard Mille என்ற ஃபேமஸ் பிராண்டினுடையது. ரிச்சர்ட் மில்லே ஒரு பிரபலமான ஸ்விஸ் வாட்ச் மேக்கிங் பிராண்ட் நிறுவனமாகும். இது கோடீஸ்வரர்களுக்காக அதிகமாக விலையுள்ள தனித்துவமான டிசைன்களை கொண்டு வாட்ச்களை உருவாக்குகின்றது. இதற்காக லிமிடெட் எடிசன்களை மட்டுமே உருவாக்குகின்றனர். ஆனந்த் அம்பானி அணிந்திருக்கும் வாட்ச் மொத்தமாக மூன்றே மூன்று மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. RM 52.04 மாடலை சேர்ந்த இந்த வாட்சின் விலை 26,25,000 அமெரிக்க டாலர்கள் மதிப்புடையது. தோராயமாக இந்திய ரூபாய் மதிப்பில் 22,51,90,481 கோடி ரூபாய். இந்த விலையை கேட்டு நெட்டிசன்கள் ஆடி போயுள்ளனர். பார்க்க ஐஸ் கட்டி மாதிரி இருக்கேன்னு குறைச்சி மதிப்பிடாதீங்க. ஆனந்த் அம்பானி கையில் இருக்கிற வாட்சினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் தலைவரான முகேஷ் அம்பானி மற்றும் நீட்டா அம்பானியின் இளைய மகனுமான ஆனந்த் அம்பானி அவர் அணியக்கூடிய உடை மற்றும் வாட்ச் போன்றவற்றிற்காக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகக்கூடிய நபர். காரணம், ஆனந்த் அம்பானியிடம் அந்த அளவிற்கு விலை உயர்ந்த கைக்கடிகாரங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனந்த் அம்பானி தனது மனைவி ராதிகாவுடன் இருக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பார்க்க ஐஸ் கியூப் போல காட்சியளிக்கும் skull blue sapphire watch Richard Mille என்ற ஃபேமஸ் பிராண்டினுடையது. ரிச்சர்ட் மில்லே ஒரு பிரபலமான ஸ்விஸ் வாட்ச் மேக்கிங் பிராண்ட் நிறுவனமாகும். இது கோடீஸ்வரர்களுக்காக அதிகமாக விலையுள்ள தனித்துவமான டிசைன்களை கொண்டு வாட்ச்களை உருவாக்குகின்றது. இதற்காக லிமிடெட் எடிசன்களை மட்டுமே உருவாக்குகின்றனர். ஆனந்த் அம்பானி அணிந்திருக்கும் வாட்ச் மொத்தமாக மூன்றே மூன்று மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. RM 52.04 மாடலை சேர்ந்த இந்த வாட்சின் விலை 26,25,000 அமெரிக்க டாலர்கள் மதிப்புடையது. தோராயமாக இந்திய ரூபாய் மதிப்பில் 22,51,90,481 கோடி ரூபாய். இந்த விலையை கேட்டு நெட்டிசன்கள் ஆடி போயுள்ளனர்.